Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் உங்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்க்கணும், எதை செய்யலாம் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் முதற்கொண்டு உங்களுடைய வியாபார பணிகள், அலுவலக பணிகள், உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது காதல் என அனைத்துமே எப்படி அமைங்கிறத நம்ம தனித்துவமாக நம்ம பிரத்யேகமான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு அட் ஐஎம் மேஷம், ரிஷபம்க்கு அட் ஐஎம் ரிஷபம், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் துலான் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா Thulam rasi palan வந்துடும். அட் ஐஎம் மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி அட் ஐஎம்ங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை உளமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை திறக்கக்கூடிய திறவுகளாக இரண்டு முக்கியமான விஷயங்களை சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்க வழியை யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்க கூடாதுங்க. இந்த ரெண்டும் சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். மன உறுதி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். ஸோ உங்களால் அது முடியுதாங்கிறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒளி வீசும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல ராகுவுடன் புதன், சூரியன், குரு ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன.
ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல அமைதியான நல்ல சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குடும்பத்துல அமைதி பெருகும், நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் திருமணத்திற்கான உங்களது அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்கிறதுனால உங்களது இல்லத்துல யாருக்காவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும், திருமணம் நடத்தணும்னு நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதுல பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சுபகாரியம் கூடி வரும், அதை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் வாழ்க்கையில எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் எவ்வளவுதான் கிடைச்சாலும் போதுங்கிற ஒரு மன திருப்தி ஏற்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அந்த மாதிரியான ஒரு திருப்திகரமான சூழ்நிலை உங்கள் மனசுல இருக்காங்கிறத நீங்க கண்டிப்பா உறுதிப்படுத்திக்கோங்க. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மனம்ங்கிறதுனால அதை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக மனசுல நிறுத்திக்கிட்டு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. மாணவர்கள் கல்வி சம்பந்தமாக எதை வேணா செய்யலாம். ஏன்னா இப்பொழுது அனைத்து விதமான தேர்வுகளிலும் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணி உயர்கல்விக்கான நல்ல எலிஜிபிலிட்டி நீங்க பெறுவீங்க. நீங்கள் நினைச்ச படிப்பை படிக்க முடியும். அதுக்கு தகுந்த ஆலோசனைகளை பெற்று சரியான கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அதை நீங்க தேடி போயிட்டு நீங்க பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கு மாணவர்களுக்கு. எனவே கல்வியில் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையும் சண்டை சச்சரவுகளுக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்க. அதனால சில வம்பு வழக்குகள் உருவாகலாம், கோர்ட் கேஸுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாங்க. அதனால அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக சில நண்பர்கள் அல்லது உறவினர்களுடைய சுப நிகழ்ச்சிகளை போய் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்க வீட்லயும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக அமைங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மனசை விட புத்தி சொல்றதை கேட்டு நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. புதிதாக சில பேருக்கு காதல் பூ பூக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக காதல் உணர்வுகள் இன்றைய தினம் தோன்றும். நிச்சயமா ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணுங்க. புதிதாக காதலை ப்ரொபோஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் காதலை வெளிப்படுத்தலாம். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் எல்லாமே வியாபாரத்தில் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொடுக்க வேண்டிய கடன்களை நீங்கள் கொடுத்து முடித்து சீரான கொடுக்க கொடுக்கல் வாங்கல் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக நேர மேலாண்மை மேற்கொண்டு சிறந்த விஷயத்துல முதலீடு செய்வதன் மூலமாக அதிகமான லாபத்தை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்க உங்க சந்தோஷத்திற்காக உங்களை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தலாம்னு யோசித்து உங்க வாழ்க்கை துணை சிறப்பான நல்ல முடிவுகளை முயற்சிகளை எடுப்பார். எனவே அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்குங்க. தனிமையை நீங்க சமாளிக்கணும் அப்படின்னா நண்பர்கள் தான் உங்களோட பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ தனிமையா இருந்து உங்க தனிமையில வாழ்றவங்களுக்கு நண்பர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டால் அதிகமான ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்ககிட்ட இருந்து மற்றவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத உங்களுக்கு இன்னைக்கு புரியக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே.
ஆனால் இன்றைய தினம் நீ செலவுல மட்டும் அதிகமாக தாராளம் காட்டக்கூடாதுங்க. தகுந்த ஒரு நல்ல பிளானை ஏற்படுத்தி கொண்டு வகைப்படுத்தி செலவுகளை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு உங்க குடும்பத்திலையும் உங்க வீட்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்யறதா இருந்தால் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். நான் இங்கே ஒருத்தர் இருக்கிறேன், என்கிட்ட கேட்காம எல்லாத்தையும் செய்யறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டு பெரியவர்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. மனதை விட புத்தியை கேட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அதிகமான நன்மைகள் உண்டு. பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் பெறும். உறவினர்கள் வழியில பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உண்டுங்க. தொழில் சம்பந்தமான பயணங்கள் எல்லாம் கைகூடும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு உருவாகும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். கல்வி சிறப்பாகும். எனவே அற்புதமான சாதகமான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. டார்க் ப்ளூ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கான முழுமையான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் சொந்த பந்தங்கள் ரிலேட்டிவ் வழியில உங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு கோஆபரேட்டிவ் நிலைமை கிடைக்குங்க. ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ உறவினர்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். பண வரவுகள் போதுமான அளவுக்கு இருக்கிறதுனால பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. முன்னேற்றம் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கல்வியில மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரம்னு சொல்லலாங்க. சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு கல்வியில் அமையுது. இதை நீங்க லாபகமாக விவேகமாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். ஸோ நல்ல கல்வி உயர்கல்விக்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமும் மகிழ்ச்சிகள் உண்டுங்க. சாதகமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய சாதனைகள் படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு நீங்க ஜெயிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இன்னைக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். தொழில இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. அதற்கான பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்னைக்கு பயணங்களுக்கான வாய்ப்புகள் தொழில் சம்பந்தமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை முடிக்க முடியும். மிகச்சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு கெத்தான சாதனை நிறைந்த நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.